நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றும் எதிர்பார்க்காத முடிவுன்னு தான் சொல்லணும். இந்தியாவுக்கு அடுத்தடுத்த செக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து கடும் அதிர்ச்சியிலையும் கடும் சிக்கலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மூணு வழிகளில் இந்தியாவை மடக்கிறதுக்கு இப்போ திட்டம் போட்டிருக்காங்க. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ரஷ்ய உக்ரைன் பிரச்சனை சம்பந்தமாக அமெரிக்கா தான் ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டதுனால இப்போ பிரச்சனை வந்து வேற லெவலில் போயிருக்கு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சீக்கிரட்டான டீல் ஒன்று போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்தே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை அதிகப்படுத்திட்டு வர்றாரு. பல்வேறு நாடுகளும் அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிகபட்ச வரியை வந்து விதிக்கிறாங்க. அதுக்கு நிகராக அந்த குறிப்பிட்ட நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாங்கள் வரியை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. ப்ளூம்பர்க் வெளியிட்டுள்ள தகவலின்படி பார்க்கும்போது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு வந்து 25% வரியை அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள், செமிகண்டக்டர் மற்றும் மருந்து பொருட்கள் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரியை வந்து 25% உயர்த்தி ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து திட்டமிட்டு இருப்பதாக ப்ளூம்பர்க் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து மின்னணு சாதனங்கள், மருந்து பொருட்கள் மற்றும் ஆடை, சோலார் பேனல்களுக்கான செல்கள் அப்படின்னு பல்வேறு பொருட்களும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இந்தியாவும் அமெரிக்காவிலிருந்து குறிப்பிட்ட பொருட்களை இறக்குமதியும் செய்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து மூன்று வழிகளில் இந்த பதிலுக்கு பதில் வரியை வந்து நடைமுறைப்படுத்த வாய்ப்புள்ளதாக சர்வதேச தரகு நிறுவனமான கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து ஆய்வுகளை நடத்தி தகவலை வெளியிட்டிருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வரி நடைமுறையை ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்தியா தான் அதிகபட்ச வரியை விதிக்குது அப்படின்னு கோல்டுமேன் சாக்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கான வரியை அதிகரிச்சிச்சுன்னா அது இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியான ஜிடிபியில் 0.1% முதல் 0.6% வரைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இந்த அமைப்பு கணித்துள்ள மூன்று நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மூணு வழிகளில் இந்தியாவுக்கு அமெரிக்கா எப்படியெல்லாம் செக் வைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நாடு மத்தியிலான பரஸ்பர வரி விதிப்பு, அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சராசரி வரி வித்தியாசத்தின் அடிப்படையில் வரியை உயர்த்துறது. இது செயல்படுத்த எளிமையானதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த முறையில் இந்திய பொருட்கள் மீதான வரி 6.5% வரைக்கும் உயரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பொருட்கள் அடிப்படையிலான வரி விதிப்பு. இது அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு தயாரிப்புக்கும் இந்தியா விதிக்கும் கட்டணத்தை சமன் செய்யும் மதிப்பீடுகளின்படி வரி விதிக்கப்படுமாம். இதனால இந்திய பொருட்கள் மீதான வரி 11.5% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீண்ட கால அடிப்படையில் இந்த வரியை நடைமுறைப்படுத்துவது சிக்கலானதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது செக் என்னன்னா வரி அல்லாத மற்ற தடைகள் அடிப்படையில் வரி, அதாவது நிர்வாக தடைகள், இறக்குமதி உரிமங்கள், ஏற்றுமதி மானியங்கள் போன்ற வரி அல்லாத பிற தடைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வரி விதிப்பது. இது மிகவும் சிக்கலானது. இது மற்ற இரண்டு நடைமுறைகளை விட அதிக வரி விதிப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
இதை நடைமுறைப்படுத்துவதும் எளிதாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்தியாவை விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை பிடிச்சிக்கிட்டு இந்தியா மேலே வரி போடுறதுக்கு கங்கணம் கட்டிட்டு அமெரிக்கா அலையுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துல தமிழ்நாடு விதி விலக்கல்ல. தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய செக் ஒன்று வச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு வெளியே அமெரிக்க நிறுவனங்களுடைய பொருட்களை தயாரிப்பதை தடுக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு வர்றாராம். அதாவது அமெரிக்காவுடைய டெஸ்லா, ஆப்பிள் ஐபோன், கார் நிறுவனங்களை வெளிநாடுகளில் உற்பத்தி செய்வதை ட்ரம்ப் அவர்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்காக அமெரிக்க நிறுவனங்களுடைய பொருட்களை தயாரிப்பதை மொத்தமாக நிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கிறாரு. இதில் ஆப்பிள் நிறுவனமும் டெஸ்லா நிறுவனம் தான் கட்டுப்பாடுகளுக்குள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முதல்ல ஆப்பிள் நிறுவனத்தை தான் அமெரிக்காவுக்குள்ள மீண்டும் கொண்டு வர ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செஞ்சுட்டு வர்றாராம். அதே வேளையில் ஆப்பிள் நிறுவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தைவான் நிறுவனங்களின் ஒப்பந்தம் மூலம் தைவான்லையும் தமிழ்நாட்டிலையும் உற்பத்தி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த உற்பத்தி ட்ரம்ப் அவர்களுடைய செயல்னால பாதிக்கப்படலாம். முக்கியமாக தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் ஆப்பிள் உற்பத்தி பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்பிள் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில மீண்டும் தமிழ்நாடு முதலிடம் பிடித்து சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு செய்தி பார்த்தோம். ஏப்ரல் முதல் டிசம்பர் வரைக்கும் தமிழ்நாடு வந்து 9.36 பில்லியன் மதிப்பிலான மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இந்தியாவின் 26 பில்லியன் ஏற்றுமதியில 39% பங்களிப்பை தமிழ்நாடு அளிச்சிருக்காங்க. ஃபினான்சியல் இயர் 2024 9.56 பில்லியனை தமிழ்நாடு ஏற்றுமதி செஞ்சுச்சு. அதை விட சற்று குறைவாக இருந்தாலும் தமிழ்நாடு தொடர்ந்து ஏற்றுமதியில் முதல் மாநிலமாக இருக்கு. தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் ஐபோன் உற்பத்தி இதுக்கு முக்கிய காரணமாகும். டாடா எலக்ட்ரானிக்ஸ் தனது ஐபோன் அசம்பிளி யூனிட்டை ஒசூரில் உள்ள புதிய தளத்தில் மேலும் விரிவுபடுத்த இருக்கு. ஏற்கனவே முன்மொழியப்பட்ட விரிவாக்கத்துடன் மேலும் விரிவாக்கம் செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. இதே கிட்டத்தட்ட 2 லட்சம் ஐபோன்களை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் ஐபோன்களை உருவாக்க திட்டமிடப்பட்டிருக்கு. மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் கிளஸ்டர் வந்து இங்கே உருவாக்கப்படுது. உலகிலேயே பெரிய ஐபோன் தொழிற்சாலைகளை ஒன்றாக இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டாடா குழுமம் ஒசூர்ல இருக்கும் ஐபோன் கேசிங் யூனிட் இருக்குல்லையா, தற்போதைய ஆலையை விட 2 மடங்கு அளவுக்கு விரிவுபடுத்த இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல இந்தியாவுடைய மிகப்பெரிய ஐபோன் அசம்பிளி ஆலையை ஒசூர்ல டாடா உருவாக்க இருக்காங்க. கர்நாடகா 4.9 பில்லியன் டாலர்களுடன் இரண்டாம் இடத்திலையும், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா வந்து 3.7 பில்லியன் டாலர் மற்றும் 2.72 பில்லியன் டாலர்களை பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ஏற்றுமதியின் எண்ணிக்கை இந்தியாவின் மொத்த மின்னணு உற்பத்தியில 39% ஆகும். அதே காலகட்டத்தில் இந்தியாவில் மொத்தமாக செய்யப்பட்ட மின்னணு ஏற்றுமதி வந்து 16 பில்லியன் ஆகும். மேலும் கர்நாடகா ஏற்றுமதி மதிப்பை விட 2 மடங்கு ஏற்றுமதியை தமிழ்நாடு மேற்கொண்டிருக்காங்க. தமிழ்நாடு மீண்டும் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமாக மாற இருக்கு. தொடர்ந்து 3வது வருடமாக இதுல தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய ஏற்றுமதி மதிப்பை விட 2 மடங்கு ஏற்றுமதியை தமிழ்நாடு மேற்கொண்டிருக்கு. இதனால உத்தரப்பிரதேசம் உள்பட எந்த மாநிலமும் எட்ட முடியாத உயரத்துல தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு தகவலை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் நினைச்சார்னா ஒரே போலா போட்டு தமிழ்நாட்டுக்கும் பெரிய செக் வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய பயங்கர பிளான் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, யுக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆலோசனை நடத்துனாங்க.
இதுல யுக்ரைன் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. இதற்கிடையில தான் யுக்ரைன் விவகாரத்துல ட்ரம்பின் முன்மொழிந்துள்ள டீல் சிக்கலை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்ய யுக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ட்ரம்ப் அவர்கள் கவனம் செலுத்திட்டு வர்றாரு. அதன்படி தான் சமீபத்தில் யுக்ரைன் மோதல் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் ஆலோசனை நடத்துனாங்க. அதை தொடர்ந்து போர் நிறுத்தம் குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு டீம் அமைக்கிறதுக்கு இருதரப்பும் ஒப்புக்கொண்டாங்க. இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையில யுக்ரைன் அழைக்கப்படாதது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாகவே இதற்கு அதிருப்தி தெரிவிச்சிருந்தாரு. ஐரோப்பிய தலைவர்களும் கூட ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை அப்படின்னு தெரியுது. இந்த ஒப்பந்தத்துல 4 முக்கிய பாயிண்டுகள் இருக்கு. முதல்ல கடந்த 2014 முதல் யுக்ரைன்ல சில பகுதிகளை ரஷ்யா தான் கட்டுப்படுத்திட்டு வர்றாங்க. அந்த பிராந்தியங்களை முழுமையாக ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் முதல் கண்டிஷன். அடுத்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையே ஒரு இராணுவம் இல்லாத மண்டலம் முன்மொழியப்பட்டிருக்கு. இந்த ஏரியாவில் யுக்ரைன் படைகளும் வரக்கூடாது, ரஷ்ய படைகளும் வரக்கூடாது. அவ்வளவு ஏன் நேட்டோ படைகளுக்கும் கூட அனுமதி இல்லை. ஐரோப்பிய அமைதி காக்கும் படை மட்டும்தான் இங்கு கண்காணிப்பு பணிகளை செய்யணும். நம்ம அனைவருக்குமே தெரியும், யுக்ரைன் நேட்டோவில் இணையும் முயற்சியை எடுத்த போதுதான் ரஷ்யா ஆத்திரம் கொண்டு இந்த தாக்குதலை தொடங்குச்சு. வரும் காலங்களில் நேட்டோ அமைப்பில் யுக்ரைன் இணைவதை தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிறது கூட ஒப்பந்தத்தில் முக்கியமான விஷயமாக இருக்கு. அடுத்த கடைசி பாயிண்ட் தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. அதாவது யுக்ரைன் அப்படிங்கிறது பல இயற்கை வளங்களை கொண்ட நாடாகும். லித்தியம் உள்ளிட்ட பல அரிய தாதுக்கள் இங்கு அதிக அளவில் கிடைக்கும். இத்தனை காலம் யுக்ரைனுக்கு அமெரிக்கா நிதியுதவி அளிச்சிட்டு வந்த நிலையில அதுக்கு பதிலாக இந்த பிராந்தியங்களுடைய கட்டுப்பாட்டை அமெரிக்கா வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. இதை ஏற்கவே முடியாது அப்படின்னு ஜெலன்ஸ்கி தரப்பு மறுப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துவதாக இருக்கு. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரும் 2030 வரைக்கும் யுக்ரைனுக்கு ஆண்டுதோறும் 3 பில்லியன் பவுண்டுகள் வழங்குவதாக உறுதியளித்தார். பிரிட்டன், பிரான்ஸ் உள்பட ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்தால் அமெரிக்காவுடைய ஆதரவு இல்லை அப்படிங்கிறது அது சிக்கலையே தரும். எல்லாம் சரியாக போனால் போர் நிறுத்தம் வரலாம், ஆனால் அது யுக்ரைனை பலவீனப்படுத்தும். மேலும் ரஷ்யாவுடைய அதிகாரத்தை அந்த பகுதியில் குவிப்பதாகவே இருக்கும். இதன் காரணமாக தான் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த சீக்கிரட் டீல் பெரும் சர்ச்சையை கிளப்புவதாக இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.